வணக்கம். ஸ்ரீ நம. நீங்க கடினமா வேலை செஞ்சாலும் உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் இருக்குதானே? அந்த மாரி வருத்தம் குறையணுங்கிறதுக்கு சில விஷயங்கள். அதாவது நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள விட சக்தி வாய்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்க கிட்ட இன்னும் நிறைய நீங்க கத்துக்க வேண்டியது இருக்குன்னு அர்த்தம். நீங்க இன்னும் படிக்க வேண்டிய சில விஷயங்கள் படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல சூழலுக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த இடத்தினுடைய தன்மை எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றவாறு உங்களை கொஞ்சம் மாத்திக்க வேண்டி வரும். அதே போல யாரையும் அனுசரித்து கோவப்படாம பொறுமையா நிதானமா உங்க வேலையில நீங்க சரியான முறையில வேலையை பார்க்கணும். இந்த மாதிரி இருந்தாலே நம்மளுடைய வேலை, அதாவது நீங்க செய்யக்கூடிய வேலையில கவனச்சிதறல் இல்லாமல் இருந்தாலே போதும். நீங்க செய்யக்கூடிய வேலையில எந்த விதமான இடையூறுகளும் மற்றவரினால் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்ப மற்றவர்களால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையானது சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த வேலையை நாம சரியா செய்யணும். அதே போல முழுதாக யாரையும் நம்பி இறங்கிடக்கூடாது. உங்க மூளையை மட்டுமே நம்புங்க, உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமே நம்புங்க. உங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும், அதை மட்டும் நீங்க நம்புங்க. அடுத்தவங்களை நம்பி மோசம் போனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் இருக்கேன், நீ தைரியமா செய்யின்னு சொல்லி காலை வாரி விட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க எத்தனையோ இடத்துல. அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தெளிவாக முடிவெடுத்து யோசனை, ஒரு தடவை இல்ல பல தடவை யோசனை பண்ணி இறங்குங்க. உங்க வேலையில நீங்க சரியான முறையில கவனத்தை செலுத்தினீங்கன்னா உங்களை விட மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கும், நல்ல முறையில பணிமாறுதலும் கிடைக்கும். நீங்க மற்றவர்களுக்கு ரோல் மாடலா இருக்கலாம். உங்களை பார்த்து நாலு பேரு நல்ல விஷயங்களை கத்துக்குவாங்க. நாலு விஷயம் நல்ல விஷயம் கத்துக் கொடுத்தாலே, கத்துக்கிட்டாலே, மத்தவங்க உங்களை பார்த்து கத்துக்கிட்டாலே அவங்க நாலு பேர்த்துக்கு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? இவங்க தான் எனக்கு ரோல் மாடலா இருந்தாங்க, இவங்க தான் எனக்கு குருவா இருந்தாங்க, இவங்க மூலமா தான் நான் கத்துக்கிட்டேன் நிறைய விஷயம், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், அதை பார்த்து தான் நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னு நிச்சயமா ஒருத்தராவது சொல்லுவாங்க இல்லையா? அதனால உங்க வேலை எந்த வேலையாக இருந்தாலும் அடுத்தவர்களை முதலில் குறை கூறாமல் தான் சரியாக தன்னுடைய வேலைகளை செய்து வந்தாலே நம்முடைய முயற்சியை யாரும் தடுக்க இயலாது, முன்னேற்றத்தையும் தடுக்க இயலாது. வெற்றி நம் கையில். வெற்றி பெறுவது எளிதல்ல, போராடிதான் வெற்றியை பெற வேண்டும்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அதுக்கு எடப்பட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, கேவலப்படுறது, திட்டு வாங்கிறது, நீ என்ன அப்படிங்கிறது, அந்த மாதிரி ஒரு மட்டம் தட்டக்கூடிய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
இதையெல்லாம் நம்ம மீறி வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் இல்லையா? ஒரு சிலை, ஒரு கல் இருக்குது. அந்த கல்லில் ஒரு சிற்பியுடைய உளிப்பட்டு நல்ல வேலை செய்ய செய்ய அந்த கல் எத்தனை அடி வாங்கியிருக்கும். அந்த அடி வாங்கி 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 தான் ஒரு சிலையாக உருவம் ஆகுது. அழகான ஒரு உருவம் வருது. இல்லைன்னா அந்த உருவம் வருமா? இல்லைன்னா அது பார்க்கறக்கு சாதாரண கல் தானே. இப்போ வைரத்தை எடுத்துக்கலாம், தங்கத்தை எடுத்துக்கலாம். அந்த தங்கம் எத்தனை சோதனைகளுக்கு அப்புறம் தானே ஒரு நகையாக மாறுது. அந்த நகையை நம்ம கழுத்தில் போட்டு அழகு பார்க்குறோம், இடுப்பில் போட்டு ஒட்டியானமாக பார்க்குறோம், ஜடையை போட்டு ஜடையாக பார்க்குறோம், அங்கியாக பா வங்கியாக பார்க்குறோம். இந்த மாதிரி எத்தனை ஆரம், வளையல், நெக்லஸ்ஸு, மோதிரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ்லாம் நம்ம செஞ்சு போடுறோம். அப்போ அந்த தங்கம் எத்தனை சோதனைகளுக்கு உட்பட்டு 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 அதனுடைய தரத்தை அது உயர்த்தி கொண்டிருக்கின்றது. அது போல தாங்க நாமும். அதனால் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். தன்னுடைய வேலையில் நாம் சரியாக இருப்போமா இருந்து காட்டி நாம் நம்முடைய முயற்சியில் வெற்றி அடைவோம். இதுதான். எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளுடைய சிந்தனை ஒரே மாதிரி தான் இருக்கணும். கவனச்சிதறல் இல்லாமல் இருந்தாலே நம்முடைய பயணத்தை தொடர்ந்து நல்ல முறையில் நம்ம கொண்டு போகலாம். எந்த வேலையாக இருந்தாலும் மனசு சங்கடப்படாமல், மனசு கோணாமல், யாரையும் சங்கடப்படுத்தாமல், அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம வேலையை நம்ம சரியாக செஞ்சுட்டு வந்தாலே நம்முடைய வாழ்க்கை பிரகாசம், வெற்றி உறுதிங்கிறது நிஜங்க. உண்மைதானே? ஸ்ரீ.